Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: ஆசீர்வாதங்கள் மூன்று நிலையில் வருகின்றன. ஆதார வசனம் எண்ணாகமம் 24:1. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். அதாவது நம்மை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம். தேவ ஆசீர்வாதத்துக்கு பாத்திரவான்களே, தேவன் பட்சபாதமற்றவர். தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை. எல்லா ஆத்துமாக்களும் என்னுடையது என்கிறார். எல்லாருக்கும் மழையை கொடுக்கிறார். எல்லார் மேலும் சூரியன் உதிக்கிறது. பொதுவான கிருபையை எல்லாருக்கும் வைத்திருக்கிறார், கொடுக்கிறார். பூமி முழுவதும் கிருபையினாலும் காருண்யத்தினாலும் மகிமையினாலும் பொருட்களினாலும் நிறைத்து நிரப்பி மனுமக்களாகிய நம்மிடம் கொடுத்து, இதில் நீங்கள் பலுகி பெருகி நிரப்பி இதை கீழ்ப்படுத்தி ஆளுகை செய்யுங்கள் என்று அதிகாரத்தையும் மனிதனிடம் நம்மிடம் கொடுத்தார். ஆதியாகமம் 1:28. ஆசீர்வாதமான மழை, சம்பூர்ண மழை, ஏற்ற காலத்தில் மழையை கொடுப்பேன் என்று வாக்கு கொடுத்து அதை நிறைவேற்றியும் வருகிறார். பாருங்கள், இவைகள் எல்லாம் எல்லாருக்கும் பொதுவான ஆசீர்வாதங்கள். இந்த ஆசீர்வாதங்களை கொடுக்கும் முன் முதலில் தமது வார்த்தையை, வாக்கைத்தான் கொடுத்தார், கொடுக்கிறார். இந்த வாக்கின் பிரகாரம் ஆசீர்வதித்து தான் உண்மையுள்ளவர் என்பதையும் ஆசீர்வதிக்க பிரியப்படுகிறவர் என்பதையும் ஆசீர்வதிப்பதே தமது சித்தம் என்பதையும் காட்டி வருகிறார். இதற்காக அவர் வானத்தையும் பூமியும் நிரப்பினவர். எரேமியா 23:24 நிரப்பினார். அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ ஒரு சிலர் என்கிறது வேதம். ஆம், அத்தனை பேருக்கும் அந்த உன்னத அழைப்பு ஆவியானவர் நீதியை குறித்தும் நியாயத்தை குறித்தும் பாவத்தை குறித்தும் பல்வேறு வழிகளில் உணர்த்தி கொண்டேதான் வருகிறார். இதற்கு கிருபை என்ற ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். இந்த கிருபை பெற்றவர்கள் ஒரு சிலர் மாத்திரமே விசுவாசித்து ரட்சிப்புக்குள் வருகிறார்கள். இவர்கள்தாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். மற்றவர்கள் எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு யாருமே சொல்லவில்லை என்று சொல்லி தப்பித்து கொள்ள முடியாது. நியாயத்தீர்ப்பின் நாளில் அது வெளிப்படும். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விசுவாசத்தில் தேவ ராஜ்யத்தில் நுழைந்தவர்களுக்கு தேவன் உன்னத ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். எபேசியர் 1:3. தேவன் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதிக்கிறார். இந்த ஆசீர்வாதம் மூன்று நிலைகளில் நம்மில் வந்து நிறைவேறுகிறது. 1, 2 கொரிந்தியர் 5:17 படி ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாகிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இப்படி எல்லாம் புதிதாக்குவதற்கு தேவனோடு என்ன நடந்தாலும் இணை பிரியாமல் கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம், பிலிப்பியர் 1:21 என்ற மனநிலைக்கு கொண்டு வர இந்த ஆசீர்வாதம் தேவைப்படுகிறது.
கிருபை தேவைப்படுகிறது, நம்முடைய ஒத்துழைப்பு தேவைப்படுகிறது. ரட்சிக்கப்பட்ட போது நமது ஆவி மரித்திருந்த ஆவி உயிர்ப்பிக்கப்பட்டு தேவ ஆவியோடு இணைந்து கொண்டது. நம் ஆத்துமா இப்பொழுது தேவ ஆவியோடு இணைந்த நிலையில் இருக்க மாற மறுரூபமடைய ஆரம்பித்து விட்டது. வெளியில் பார்க்க சூப்பராக ட்ரெஸ் பண்ணி கொண்டு தான் இருக்கிறோம். உள்ளே எப்படி என்றால், ஒரு உதாரணம் மூலம் சொல்லுகிறேன். காட்டில் மலையில் ஒரு மனிதன் எங்கு போவது என்று தெரியாமல், என்ன செய்வது என்று தெரியாமல் பல வருடங்களாக குளிக்காமல் முடித்திருத்தம் செய்யாமல் இருந்தவனை கண்டுபிடித்து கொண்டு வந்து முதலில் அவனை சுத்தம் செய்து முடித்திருத்தம் செய்து சரியான ஆடை உடுத்தி வைத்து, இதுதான் உன் வேலை, இதுதான் உன் பாதை என்று தெளிவு பிடித்து வாழ வைப்பதே இந்த ஆசீர்வாதத்தினுடைய வேலை. அப்படிதான் நம்முடைய ஆத்துமா இருந்தது. இன்னும் பூரணமாகவில்லை, இது பரிசுத்தமாகி கொண்டே வருகிறது. இரண்டாவது ஆசீர்வாதம் நம்மளை 100% பரிசுத்தப்படுத்தி கொடுப்பதில்லை, இது முடியாத காரியம். 100% நம்மை கீழ்ப்படிய வேண்டும் என்ற நிலைக்கு கொண்டு வந்து ஆவியின் வரங்கள், உலக ஆசீர்வாதங்கள் கொடுத்து நம்மை நிரப்புகிறார். ஆசீர்வாதங்களில் 3 யோவான் 2 வசனம் சொல்லுகிறோம், ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகித்திருக்க விரும்புகிறேன் என்கிறார். நாம் ஆத்துமா நிலையான இடத்திற்கு எது அவசியம், எது சரியான பாதை, எப்படி நாம் வாழ வேண்டும் என்ற அந்த அற்புத நிலைக்கு வந்துவிட்டது. ஆம், நம் ஆத்துமா முதலில் வாழ வேண்டும். எப்படி இருந்த ஆத்துமா இப்பொழுது தெளிவு பெற்றுவிட்டது. இப்போது நம்மை கேட்க வைத்து கொடுக்கிறார். இம்மைக்கும் மறுமைக்கும் வேண்டிய சகலத்தையும் கொடுக்கிறார். விசுவாசத்தில் உறுதியாயிருக்க, அவரது கிருபைக்கு நேரத்திற்கு காத்திருக்க நமக்கு பலன் வந்துவிட்டது. அது அந்த ஆசீர்வாதம் கொடுத்தது. இதுதான் ஒப்பற்ற ஆசீர்வாதம். எல்லாமே வார்த்தையின் மூலமாகத்தான் பெற்றுக்கொள்ள ஞானம், பலன், கிருபை தருகிறார். இது பெற்று அனுபவித்த தாவீது சொல்கிறான், உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்துமாவுக்கு நன்றாய் தெரியும். சங்கீதம் 139:14. மூன்றாவது நிலை, நம்மை நிரப்பி உபயோகப்படுத்த, மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க, தான் விரும்பும் எதிர்பார்க்கும் வண்ணம் இருக்க நம்மை ஆசீர்வதிக்கிறார் கர்த்தர். கொடுத்து நிறைத்துவிட்டுத்தான் எதிர்பார்க்கிறார். சவுலை ராஜாவாக்கினார், சகலத்தையும் கொடுத்தார். அவன் கீழ்ப்படியவில்லை, இழப்பிற்கு அவனே காரணமானான். 2 ராஜாக்கள் 11ஆம் அதிகாரம் 31வது வசனத்தில் எகிப்தில் எங்கேயோ திரிந்த யெரொபெயாமுக்கு கூட்டிக் கொண்டு வந்து 10 கோத்திரங்களை கொடுத்து அரசாள வைத்தார். அவன் பெற்ற பின் தேவனுக்கு எதிர்த்து நின்றான், அழிந்தான். இந்த 3 நிலையிலும் நம்மை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கிறார். தன் திட்டம் நிறைவேற. நான் 3-4 வீடுகள் கட்டி வாடகைக்கு விட்டு விட்டு கால் மேல் கால் போட்டுக்கொண்டு அமர்ந்திருக்க அல்ல, ரட்சிப்பு நிறைவேற, தேவ சித்தத்தை புரிந்தவர்களாக இருக்க, பெற்ற பின் நம்மை எப்போதும் தகுதியுள்ளவர்களாகவே காட்ட வேண்டும். இது பெரிய காரியம் அல்ல. ஆவியானவருடைய சேர்ந்திருந்தால் போதும், எப்போதுமே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகவே இருப்போம். ஜெபிக்கலாம். தகுதியில்லாத எங்களை தகுதியாக்கி ஆசீர்வதிக்கிறேன். விசேஷித்த ஆசீர்வாதங்கள், மறுக்க முடியாத ஆசீர்வாதங்களை கொடுக்கிறேன்.
நாங்கள் உலகத்தின் பக்கம் திரும்பாமல் ஆசீர்வாதத்திற்கு அல்ல தகப்பனே, ஆசீர்வதிப்பவரையே தகப்பனையே பிரியப்படுத்த உங்களுடைய சித்தம் நிறைவேற்ற விரும்புகிறோம். ஞானம் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.